வணக்கம். இந்த இளம் பசுமை ஆர்வலர் திட்டத்தில் நம்ம சூழலியல் சார்ந்த பயணங்களில் நம்ம ஈடுபட்டு இருக்கோம். அப்போது இந்த நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது தெரியுதுல, ஒரு துணிப்பையை வந்து நம்ம அறிமுகப்படுத்துகிறோம். சரிங்களா? கிட்டத்தட்ட 5க்கு 4 இந்த துணிப்பை, 5 அடி நீளம் 4 அடி அகலமுள்ள ஒரு பிரம்மாண்ட துணிப்பையை நம்ம இதை அறிமுகப்படுத்துகிறோம். இது எதுக்குன்னா, இது ஒரு வசனம் போட்டு பார்த்தீங்கன்னா, நெகிழி தவிர்த்து நெஞ்சம் நிமிர்த்து அப்படின்னு போட்டிருக்கோம். இப்போது தமிழ்நாடு அரசே முன்னெடுத்திருக்க இந்த மீண்டும் மஞ்சப்பை இந்த இயக்கத்தோட நாம் இளம் பசுமை ஆர்வலர் திட்டம் விருதுநகர் மாவட்டத்தில் சிறப்பாக செயல்பட்டு வரோம். அதில் இந்த துணிப்பையை வச்சு ஒரு சின்ன விழிப்புணர்வு பண்ணுறோம். ஏன்னா ஒரு துணிப்பை என்பது ஒரு சூழலை காக்கக்கூடிய ஒரு அடையாளம். என்ன சார் அப்படின்னா, நம்ம இன்னைக்கு நெகிழி வந்து நம்ம மிகப்பெரிய நீர்நிலைகளை மாசுபடுத்தக்கூடிய ஒரு மோசமான ஒரு சூழலை வந்து உண்டு பண்ணிட்டு இருக்கு நெகிழி. அப்போ இந்த நெகிழியை தவிர்க்கும் பொருட்டு நாம ஒவ்வொரு இடங்களுக்கும் கடைகளுக்கும் அல்லது வெவ்வேறு நமக்கு வணிகம் சார்ந்த விஷயங்களுக்கு எங்கே போனாலும் சரி துணிப்பைகளை கொண்டு செல்ல வேண்டும் அல்லது தூக்குவாளிகளை கொண்டு செல்ல வேண்டும். மண்ணில் மக்கக்கூடிய இதே போல காடா துணியாலான ஒரு துணிப்பைகளை கொண்டு செல்ல வேண்டும். இந்த பை பேர் வந்து, இந்த துணி பேர் என்னன்னா காடா துணி. இப்போ நாங்கள் சின்ன வயசுல பள்ளிக்கூடங்கள்ல போகும்போது பள்ளி குழந்தைகள் எப்பொழுதுமே இதே போல பைகளை தான் எடுத்துட்டு போவோம். இந்த பை என்ன ஆகும்னா, நம்ம பூமியில போடும்போது கரையான்களாலையும் நுண்ணுயிரிகளாலையும் என்ன செய்யும், கம்ப்ளீட்டா இது அழிக்கப்பட்ட ஒரு சூழல் இருக்கும். ஆனா இன்னைக்கு இருக்கிற நெகிழி என்ன பண்ணுதுன்னா, 500 வருஷங்கள் ஆனாலும் சரி அது கம்ப்ளீட்டா பூமியில அழியிறதே கிடையாது. அப்போ இப்படி ஒரு மோசமான சூழல்ல எத்தனையோ பறவைகள் விலங்குகள் இதை சாப்பிட்டு அதோட பெரிய உயிர் சேதம் ஏற்படுது. அப்போ நாம ஒரு சின்ன சோம்பேறித்தனத்தால இந்த ஒரு மிகப்பெரிய பேரழிவை தடுக்கணும்னா நாம நம்ம பள்ளிகள்லையும் வீடுகள்லையும் கடைகளுக்கு செல்லும் போதும் நிச்சயமா துணிப்பை கொண்டு போகணுங்கிறதுக்காக தான் இந்த விழிப்புணர்வை அந்த துணிப்பையை இப்போ நம்ம செஞ்சிருக்கோம். உதாரணமா எங்கேயோ நம்ம தூக்கி எறிகிற ஒரு சின்ன பிளாஸ்டிக்கோ அதில் இருக்கிற உணவுப் பொருளை சாப்பிட்றதுக்காக நிறைய ஆடு மாடுகள் விலங்குகள் சாப்பிட்டு இறந்து போற ஒரு சூழல் இருக்கு. நம்ம தூக்கி போடுற ஒரு வாட்டர் கேனோ ஒரு பிளாஸ்டிக் மெட்டீரியலையோ ஏதோ உணவுப் பொருள்னு சொல்லிட்டு பறவைகளோ இல்லை ஏதோ ஒரு விலங்குகள் அதை சாப்பிடும்போது தொண்டையில அடைச்சி இறக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. இன்று உலக நாடுகள் எல்லாம் கடல்களை வந்து குப்பை தொட்டியாக தான் பயன்படுத்திட்டு இருக்கு. அப்ப கடல்ல வந்து அளவுக்கு அதிகமான குப்பைகள் சேரும்போது அங்க இருக்கக்கூடிய நீர்வாழ் உயிரினங்கள் எல்லாருமே அதை சாப்பிடும்போது அதோட அழிவுகளுக்கு உதாரணமா ஆமைகள், மீன்கள், சுறா மீன்கள், திமிங்கலங்கள் இன்றைக்கு இறந்து கரை ஒதுங்கக்கூடிய அதோட வயிறுகள்லாம் நம்ம ஆராய்ச்சி பண்ணும்போது ஆராய்ச்சியாளர்கள் என்ன சொல்றாங்க, அந்த ஸ்ட்ரா நம்ம ஒரு முறை தூக்கி எறியக்கூடிய உறிஞ்சி குழாய்கள்லாம் வந்து என்ன செய்யாங்கன்னா மிகப்பெரிய அழிவுகளை ஏற்படுத்துது. இதை காரணமாக நாம வந்து என்ன செய்யலாம், களத்துல நம்ம என்ன செய்யலாம் அப்படிங்கிறதுக்காக இந்த விழிப்புணர்வுக்காக இந்த துணிப்பையை பயன்படுத்துவோம். அந்த துணிப்பையோட பேக் சைடு பார்த்தா கூட தெரியும். இதை நீங்க திருப்பி பாருங்களேன், இதனால எத்தனை உயிர்கள் பாதிக்கப்படுது, நாம் எப்படி எவ்வாறு சூழலை காக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காக சூழல் காப்போம் தேசம் காப்போம் துணிப்பை தூக்க துணிவோம் அப்படிங்கிற ஒரு வசனத்தோட நம்ம இதை தயார் பண்ணியிருக்கோம். இதுல நம்ம இந்த விருதுநகர் மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா சாம்பல் நிற அணில்கள் சரணாலயம் இருக்கு. இதே போல அணில்களும் அல்லது ஊர்வனவோ அல்லது பரப்பனவோ இதை சார்ந்து ஒரு பேரழிவை தடுக்கணுங்கிறதுக்காக இந்த இளம் பசுமை ஆர்வலர் திட்டத்தில் இப்படி ஒரு துணிப்பையை நம்ம வெளியிட்டிருக்கோம். இதை பொதுமக்கள் கூடக்கூடிய இடங்கள்ல இதை விழிப்புணர்வுக்காக நம்ம தொங்க விட்டு சூழல் சார்ந்து பயணிக்கிற ஒரு சூழல்ல நீங்களும் இதே போல கடைக்கு போகும்போது இந்த துணிப்பையை கொண்டுட்டு போவீங்க அப்படிங்கிற இதை நாங்கள் நம்புகிறோம். இதுக்கப்புறம் நீங்கள் நம்ம எந்த பயன்பாட்டுக்காக இருந்தாலும் பாலித்தீன் பயன்படுத்தாம, எங்கே போனாலும் சரி பாலித்தீன் சுத்தமாக பயன்படுத்தாம நம்ம துணிப்பைகளையும் மண்ணில் மக்கக்கூடிய பைகளையும் நம்ம கொண்டு போவீங்கன்னு அப்படிங்கிறதுக்காக அந்த நம்பிக்கையில இந்த இளம் பசுமையாளர் திட்டத்தில் பள்ளி மாணவர்கள்ட்ட இதை நம்ம அதை அறிமுகப்படுத்துறோம். சரியா? ஒரு சின்ன உறுதிமொழி எடுத்துக்கலாமா? எல்லாரும் ஃபாலோ பண்ணலாமா? சரியா, எடுத்துக்கலாமா? துணிப்பை என்பது அவமானம் அல்ல, அது சூழல் காக்கும் அடையாளம். எங்கு செல்லினும் துணிப்பையை எடுத்து செல்வோம், நெகிழியை பயன்படுத்த மாட்டோம் என்று உறுதியளிக்கிறோம். சூழல் காப்போம், தேசம் காப்போம். நாங்கள் இளம் பசுமை ஆர்வலர்கள். நன்றி.